ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நலம்தானே? இன்றைக்கி அனைவருக்குமே பயன்படக்கூடிய ஒரு சிறப்பான பதிவை நம்ம பார்க்க போகிறோம். இன்று மொபைல் ஃபோன் அத்தியாவசியமான பொருட்களில் ஒன்றாக மாறிவிட்டது. அந்த ஃபோன் ஓடும் ரயிலில் தவறவிட்டால் பயப்படாமல் இதை மட்டும் செய்தால் போதும். எதை செய்ய வேண்டும் என்பது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? இல்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உலகின் நான்காவது பெரிய ரயில்வே வலை அமைப்பை கொண்ட இந்தியாவில் நீண்ட தூர ரயில் பயணங்களில் தினமும் மொபைல் ஃபோனை தவற விடுதல், மொபைல் ஃபோன் காணாமல் போவது போன்ற நிகழ்வுகள் நடைபெறும்போது நாம் பதட்டப்படாமல் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் பற்றி ரயில்வே அதிகாரிகள் என்ன அறிவுறுத்துகிறார்கள் என்பதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் மொபைல் ஃபோன் வந்து ஒரு அத்தியாவசியமான பொருள். சில நிமிடங்கள் மொபைல் ஃபோன் காணாமல் போய்விட்டாலோ நாம் பதட்டமாயிடுறோம். அதுவும் ரயிலில் பயணிக்கும் பொழுது மொபைல் ஃபோன் தொலைந்து போவது நமக்கு பயத்தை ஏற்படுத்திடும். ஆனால் மொபைல் ஃபோன் தவறவிடும் பயணிகள் அமைதியாக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த நடவடிக்கைகளுமே எடுக்கக்கூடாது. ஸோ எந்த மாதிரியான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே அதிகாரிகள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். ரயிலில் நீண்ட தூர பயணம் செய்யும் பொழுது இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. ரயிலில் செல்லும் பொழுது ஜன்னல் வழியாக மொபைல் ஃபோன் தவறி விழுந்தாலோ அல்லது தண்டவாளத்தில் விழுந்தாலோ உடனே அவசர சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்துவது தான் பலரும் செய்யக்கூடிய ஒரு காரியம். இப்படி ஒருபோதும் செய்யக்கூடாது என்று ரயில்வே அதிகாரிகள் தெளிவாக சொல்கிறாங்க. விபத்துகள், தீ அல்லது மருத்துவ அவசர நிலைகள் போன்ற உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகளுக்கு மட்டும்தான் அவசர சங்கிலியை பயன்படுத்தணும். அதை தவறாக பயன்படுத்தப்படும் நபர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படலாம் மற்றும் ரயிலினுடைய அட்டவணையில் தேவையற்ற தாமதங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. அதுக்கு பதிலாக நமது மொபைல் ஃபோன் கீழே விழுந்த இடத்தை சரியாக குறித்து கொள்ளணும். ரயில் தண்டவாளங்களில் மின்கம்பங்கள் மற்றும் கிலோமீட்டர் குறிப்பான்கள் உள்ளன. இந்த எண்கள் அதிகாரிகளுக்கு தொலைந்த பொருளை கண்டுபிடிப்பதில் மிகவும் உதவியாக இருக்கும்.
மின்கம்ப எண் அல்லது அருகில் இருக்கக்கூடிய மார்க்கரை கவனித்து நினைவில் வைத்திருப்பது மீட்புக்கான வாய்ப்புகளை கணிசமாக அதிகரிக்கும். இருப்பிடத்தை குறித்து வைத்து கொண்ட பிறகு அருகில் உள்ள சக பயணியின் தொலைபேசி மூலம் உடனடியாக ஒன்று எட்டு ரெண்டு என்ற ரயில்வே பாதுகாப்பு படை ஆர்பிஎஃப் உதவி எண்ணுக்கு டயல் செய்யணும். இது இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடியது. பின்னர் அவர்களிடம் நீங்கள் பயணிக்கும் ரயில் எண், பெட்டி எண், சம்பவம் நடந்த தோராயமான இடம் போன்ற விவரங்களை வழங்க வேண்டும். இதையடுத்து அருகிலுள்ள நிலையத்தில் உள்ள ஆர்பிஎஃப் குழு எச்சரிக்கப்பட்டு மொபைல் போனை மீட்டெடுக்க சம்பவ இடத்திற்கு அனுப்பப்படுவார்கள். ஆர்பிஎஃப் உதவி எண்ணை தொடர்பு கொள்ள முடியாவிட்டால் அரசு ரயில்வே காவல்துறை ஜிஆர்பி எண்ணான ஒன்று அஞ்சு ஒன்று ரெண்டு அல்லது பொது ரயில்வே பயணிகள் உதவி எண்ணான ஒன்று மூணு எட்டை பயணிகள் தொடர்பு கொள்ளலாம். இந்த சேவைகள் வந்து ரயிலில் பயணிக்கும் போது தொலைந்து போன பொருட்கள், பாதுகாப்பு பிரச்சனைகள் அல்லது அவசர நிலைகள் போன்ற நிகழ்வுகளுக்கும் உதவுகின்றன. கண்டுபிடிக்கப்பட்ட மொபைல் போன் அருகிலுள்ள ஆர்பிஎஃப் அல்லது ஜிஆர்பி நிலையத்தில் டெபாசிட் செய்யப்படும். மொபைல் தேடல் பணிகள் எந்த நிலையில் உள்ளது என்பதை கண்காணிக்கும் புகார் எண்ணை பயணிகள் பெறுவார்கள். தொலைந்து போனது உங்கள் மொபைல்தான் என்பதை நிரூபிக்க சரியான உரிமையாளர் அடையாளச் சான்றை சமர்ப்பிக்க வேண்டும் மற்றும் தொலைபேசியை பற்றிய துல்லியமான தகவலையும் வழங்க வேண்டும். அதன் பிறகு முறையான சரிபார்ப்பை தொடர்ந்து மொபைல் திருப்பித் தரப்படும். டிஜிட்டல் கண்காணிப்பு மற்றும் விரைவான ஒருங்கிணைப்பு ஆயிரக்கணக்கான பொருட்களை மீட்டெடுக்க உதவியுள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ரயில்வே பாதுகாப்பு படை மட்டும் மொபைல் ஃபோன்கள் உட்பட ரூபாய் எண்பத்தி நான்கு கோடிக்கு மேல் மதிப்புள்ள பொருட்களை உரியவர்களிடம் கொடுத்துள்ளது. வடகிழக்கு எல்லைப்புற ரயில்வேயின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் முன்னோடி திட்டத்தில் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட தொலைந்த மொபைல் எண்கள், மொபைல் ஃபோன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு பயணிகடி பயணிகளிடம் ஒப்படைக்கப்பட்டன. இது போன்ற சூழ்நிலைகளில் சரியான நேரத்தில் புகார் தெரிவிப்பதும் துல்லியமான தகவல்கள் தருவதும் மிக முக்கியம் என்பதை ரயில்வே வலியுறுத்துகிறது. அமைதியான பதில், அதிகாரிகளுடன் சரியான தொடர்பு மற்றும் பீதியால் தூண்டப்படும் செயல்களை தவிர்ப்பது ஆகியவை ரயில் சேவைகளுக்கு இடையூறு விளைவிக்காமல் தொலைந்த மொபைல் போனை பாதுகாப்பாக மீட்டெடுப்பதற்காக அதிக வாய்ப்பை உறுதி செய்யும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.